Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஶ்ரீசதாசிவ பிரம்மேந்திரர் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சதாசிவ பிரம்மேந்திரர் என்ற ஞானி கோவில் நகரம் மதுரையில் பதினெட்டாம் நூற்றாண்டில் அவதரித்தவர். அக்காலத்தில் குழந்தை திருமணம் செய்து வைப்பது வழக்கம். பிரம்மேந்திரருக்கும் அவ்வாறே செய்து வைக்கப்பட்டது. திருமணமான குழந்தைகள் பருவமடையும் வரை பெற்றோர் வீட்டிலேயே இருப்பது வழக்கம். பிரம்மேந்திரரின் மனைவியும் அவ்வாறே இருந்தாள். பிரம்மேந்திரர் குருகுலம் சென்று திரும்பியதும் அம்மா வாசலில் நின்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். வந்ததும் அவருக்கு உணவு தருவாள். ஒரு நாள் அம்மாவை வாசலில் காணவில்லை. வீட்டிற்கு மனைவியின் தந்தையும் உறவினர்கள் சிலரும் வந்திருந்தனர். எல்லார் முகத்திலும் ஆனந்தம். உணவு தயாராகி கொண்டிருந்தது. பிரம்மேந்திரர் பதிமூன்று வயது பாலகன். பசியோடு வந்தார். அம்மாவை காணாததால் ஏமாற்றம். வீட்டுக்குள் சென்று உறவினர்கள் வருகைக்கான காரணத்தை அறிந்து கொண்டார். அம்மாவிடம் சாப்பாடு கேட்டார். கொஞ்சம் பொறுத்துக்கொள், மாமாவும் உறவினர்களும் வந்துள்ளார்கள் இல்லையா, சாப்பாடு தயாராகிறது, அவர்களுடன் சேர்ந்து சாப்பிடலாம், அதுவரை பசியை பொறுத்து கொள்ளடா குழந்தை என்று தாயார் அமைதிப்படுத்தினாள். இது எல்லா தாய்மார்களும் சொல்வதுதானே. ஆனால் சிறுவனான பிரம்மேந்திரர் மனதில் இது பெரிய அலைகளை கிளப்பியது. ஆஹா, குடும்ப வாழ்க்கை துவங்கும் முன்னரே இப்படி ஒரு நிலையா? இன்று சாப்பாடு இல்லை என்கிறாள் அம்மா, நாளை என்ன இல்லை என்று சொல்வாளோ? இப்படி எத்தனை இல்லைகளை நாம் சமாளிக்க வேண்டி இருக்குமோ? வேண்டாம் இந்த குடும்ப வாழ்க்கை என்று யோசித்தவர் வீட்டை விட்டு போய்விட்டார். துறவரம் பூண்டார். ஒரு கௌபீனம், அதாவது கோவணம் கூட உடலில் இல்லாமல் நிர்வாண நிலையில் இருந்தார். வெங்கடேச ஐயர் ஆகியோரிடம் முறையாக சாஸ்திரங்களை கற்று தேர்ந்தார். பரமசிவேந்திராளிடம் கல்வி கற்று வரும்போது இவரின் திறமைகளை கேள்விப்பட்டு மைசூர் மகாராஜா இவரை சமஸ்தான வித்வானாக்கி கொண்டார். மைசூர் சமஸ்தானத்தில் மற்ற வித்வான்களை எல்லாம் வாத திறமையால் தோற்கடித்தார். இதை கேள்வியுற்ற அவரின் குரு பரமசிவேந்திரால் இவரை அழைத்து ஊர்வாயெல்லாம் அடக்க கற்றுக்கொண்ட நீ உன் வாயை அடக்க கற்றுக்கொள்ளவில்லையே என்று கூறியுள்ளார். உடனே மைசூர் மகாராஜா சமஸ்தான வித்வான் பதவியை துறந்து இனி பேசுவதில்லை என்று முடிவு செய்து மௌனத்தை கடைபிடித்து வந்தார். மேலும் மனிதர்கள் நடமாட்டம் அற்ற காடு மலைப்பகுதிகளில் சென்று வசிக்க ஆரம்பித்தார். தீவிர யோக சாதனைகளில் ஈடுபட்டார். தவத்தின் விளைவாய் தான் தனது என்ற எண்ணங்களை நீங்கி ஸ்தித பிரக்ஞனானார். அது முதல் சதா பிரம்ம நிலையில் லயித்திருப்பது சதாசிவ பிரம்மேந்திரரின் வழக்கமானது. ஊன் இல்லை, உறக்கம் இல்லை, உணவு இல்லை, உடை இல்லை. ஆசை அபிலாசைகளை துறந்த அவதூதராக நடமாடத் துவங்கினார். புதுக்கோட்டையை அடுத்த திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் சுவாமிகள் ஒருமுறை சுற்றி கொண்டிருந்தார். மகானை பற்றி கேள்விப்பட்ட புதுக்கோட்டை மன்னர் எப்படியாவது மகானிடம் பேசி தன்னோடு அரண்மனைக்கு அழைத்து செல்ல விரும்பினார். அதனால் மகான் செல்லுமிடமெல்லாம் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். இப்படியே பல நாட்கள் கடந்தன. மன்னனும் ஊன் உறக்கமின்றி மகானையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார். மகான் சதாசிவர் மனம் இறங்கவே இல்லை. பின் ஒரு நாள், என்னுடன் வராவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு நீங்கள் மந்திர தீட்சை அளித்தால் போதும் என சதாசிவரை தொழுதார் மன்னர். உளமிறங்கிய சதாசிவரும் மணலில் தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை எழுதி காண்பித்தார். அம்மந்திரத்தையே தனக்கான உபதேசமாக கொண்ட மன்னர் அவர் கைப்பட அந்த மணலை தமது ஆடையில் எடுத்து சேகரித்து கொண்டு அரண்மனைக்கு சென்றார். அவர் வரைந்து காட்டிய அக்ஷரங்களை கொண்டு ஒரு எந்திரம் ஸ்தாபித்து அம்மணலை ஒரு தங்கச் சிமிழிக்குள் வைத்து பூஜை செய்து வரலானார். இது இன்றளவும் புதுக்கோட்டை அரண்மனையில் அந்த சிமிழ் பாதுகாக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு முறை சதாசிவ பிரம்மேந்திரர் உடல் மனம் என்ற உணர்வின்றி தான் எல்லையற்ற பிரம்மம் என்கிற ஏகாந்த உணர்வில் திகம்பரராய் ஒரு அரசரின் அரண்மனைக்குள் நுழைந்து விட்டார். பார்த்த அரசன் பிரம்மேந்திரரை பற்றி அறியாததால் தன் அவையில் நுழைந்த பிரம்மேந்திரரின் மீது கடும் கோபம் கொண்டு அவரின் கையை வாளால் வெட்டினான். ஆனாலும் பிரம்மேந்திரர் தான் சரீரமல்ல என்ற ஏகாந்த உணர்வில் இருந்ததால் தன் கை வெட்டுப்பட்டதை கூட உணராமல் சென்று கொண்டிருந்தார். அரசன் தன் தவறை உணர்ந்து வருந்தி பிரம்மேந்திரரிடம் மன்னிப்பு கேட்டான். பல்வேறு அற்புதங்கள் புரிந்து பலரது ஆன்ம ஞானம் சிறக்க காரணமாக இருந்த மகான் சதாசிவ பிரம்மேந்திரர் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் சித்திரை மாதத்து தசமி திதி அன்று கரூரை அடுத்த நெரூரில் ஜீவ சமாதியானார். இவர் ஜீவசமாதி அடைந்த இடத்தில், அதாவது நெரூரில் பத்தாவது நாளில் அந்த இடத்தில் வில்வ மரம் வளரும், அதன் அருகிலேயே சுயம்பு லிங்கம் தோன்றும் என்று கூறினார். அதே போன்று நெரூர் ஆலயத்தில் சதாசிவ பிரம்மேந்திரால் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் வில்வ மரமும் சுயம்புலிங்கமும் காட்சி தருகிறது.
மானச சஞ்சரரே, சர்வம் பிரம்மமயம், பிபரே ராமரசம், புருஹி முகுந்தேதி போன்ற பல புகழ்பெற்ற கீர்த்தனைகளையும் பிரம்ம சூத்திர விருத்தி, பிரம்ம தத்துவ பிரகாசிகா, யோக சுத்தாகரா, ஆத்ம வித்ய விலாசம் போன்ற பல நூல்களையும் எழுதியிருக்கிறார். தஞ்சாவூரில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அமைக்க காரணமானவர். தேவதானப்பட்டியில் காமாட்சியம்மன் கோவிலை நிறுவியவர். கரூரில் கல்யாண வெங்கடேச பெருமாள் கோவிலை நிர்மாணிப்பதில் பங்கு கொண்டவர். தஞ்சாவூர் பிரசன்ன வெங்கடேச கோயிலில் அனுமார் விக்கிரகத்தை நிர்மாணித்தவர். திருநாகேஸ்வரம் நாதநாத சுவாமி கோவிலின் ராகு தலத்தில் கணபதி இயந்திர மந்திர தகட்டை எழுதி பதித்தவர். நாம் அனைவரும் வாழ்வில் ஒருமுறையேனும் கரூர் அருகிலுள்ள நெரூரில் உள்ள ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரால் மகா சன்னதி அமைந்துள்ள தலத்திற்கு சென்று தரிசித்து வர வேண்டும். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.